இப்படி கொன்னு போட்டுட்டானா? ஐயே, ஐயே, பாவத்துல இந்த பயலை பார்க்கவே பாவமா இருக்கே. ச்சே, உலகத்துல என்னென்னலாமோ நடக்குது. எம்மா, கவனமா இருந்துக்கிடணும். நம்ம காலம் போ போவு, நம்ம பிள்ளைகளுவோ, அதுக்கு பிள்ளைகளுவோ, அதுக்கு பிள்ளைகளுவோன்னு. கடவுளே, இந்த உலகத்தை நல்லபடியா மாத்தித்தா ஐயா. இவ என்னத்துக்கு இப்ப போன் போடுதா? பேசி கொஞ்ச நாள் ஆகுவ. ஹலோ எக்கா. ஆமாக்கா, படுக்கலான்னு இப்பதான் படுக்க. ஆமா. இல்லக்கா. ஆமா. அப்படி இல்ல, இந்த செய்தியில இந்த பயலை எவனோ அடிச்சு கொன்னுட்டான்ல போட்டிருந்தா. அந்த இழவை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, அது இல்ல, 300 பவுன் நகையை கெட்டி கொடுத்துருக்காவ ஒருத்தனுக்கு. அந்த பேதியில போவான், அந்த பிள்ளைய போட்டு படாத பாடுபடுத்தி அது கொடுமை தாங்காம என்னத்தையோ குடிச்சு செத்துருக்குல்ல. ஆமாக்கா, என்ன நடக்குதுன்னு பத்தீலா? எப்போ, எப்போ, நேத்துக்கா? ஆமா. பாவத்துல ஒரு சவரனுக்கா? ஐயே, ஒரு பவுன் நகைக்காக்கா இப்படி இந்த பிள்ளை பண்ணிட்டு? என்னத்த போட்டு சொல்லதுக்கு, நான் ரெண்டு பொட்ட பிள்ளைகள வச்சிருக்கேன். அதுகள்ட்ட சொல்லி எடுத்து வளர்க்கணும்.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. பத்திராளி, போயிட்டு வரட்டா?
இல்ல, இல்ல, இல்ல. அப்படி இல்ல. நம்ம ஒழுங்கா வளர்த்தாலும் இது இருக்கும். ஆமா. ரசம். ஆமா.
பத்திராளி, கிளம்பிட்டேன், போயிட்டு வரட்டா?
சரி. ஆமாக்கா, பருப்பு வைக்கிறேன். நீயா?
கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், போனுக்கு உள்ள கிடக்கத பாரு. பைத்தியார இவள, போன்லயே கெட.
என்னத்த போட்டு, ஆமா, ஓடி போயிட்டாளா? அது எப்படி? அது மூத்ததில்ல. ஏங்க, ஏக்கா, ஒரு நிமிஷம். ஏங்க, எங்க போறீரு? இல்லக்கா, ஆமாக்கா, ஏக்கா, ஒரு நிமிஷம் நில்லு. இவ ஒருத்தி பேசிக்கிட்டே இருப்பா. ஏங்க?
என்ன வாங்க வாங்கன்னு எவ்வளவு நேரம் இருந்து எழுப்பியிருக்கேன், உள்ள போனுக்குள்ள கடந்துக்கிட்டு. வேலைக்கு போறேன்.
சரி, சரி, சரி. நீ சொல்லுக்கா, யார் கூட ஓடி போனா?
இவ போனுக்கு உள்ளேயே கிடக்கத பாரு. அட, வாரேன் நான் இன்னைக்கு போனை உடைச்சு தூர போடுறதுன்னு இல்லையான்னு பாரு.
சரி, பக்கத்து வீட்லயா? ஏக்கா, ஒரு பாட ஒழுங்கா சொல்லுதால, அதுக்குள்ள அங்க. ஆமா. யாரு? உங்க சொந்த மூத்தவளா? ஏக்கா, நீ ஓடி போன கதையை சொல்லிட்டு இருக்க போய் திரும்பி உன் வீட்டு கதையை சொல்லுதா? கிறுக்கியார்.
ஏக்கா, கேக்காளா போறா அவ போக்குல சொல்லிட்டு போற தன்னை போக்குல. ஹலோ ஏக்கா, ஹலோ ஹலோ, ரொம்ப நல்லது. ஹலோ ஹலோ, ஆமா ஆமா, இது நமக்கு சரிப்பட போன வச்சாதான் சரியாகும். சரியான பைத்தியாரியா இருப்பா போல, இவள்கிட்ட மனுஷ பையன் பேசுவானா? நான் ஒரு கதை, அப்ப என் கதையை அவ கேட்காம அவ போக்குல அவ கதையை சொல்லிக்கிட்டு கிடக்கா. திடீர்னு ரச குழம்பு சோத்துக்கு வரா. அங்க இருந்து பார்க்கும்போது அவன் அவன் கூட ஓடி போயிட்டாங்க. சரி, அந்த கதையாவது முழுசா முடிப்பான்னு பார்த்தா அதுக்குள்ள பக்கத்து வீட்டுல என் மாமியாருக்கு மருமகளுக்குன்ட்டு அடுத்து இன்னொரு கதையை இது பண்ணிட்டு கிடக்கா. நம்ம சொல்லிய கதையை கேப்பே இல்ல, இவன் சொல்ல கதையை கேட்க நான் இருந்து போன் போட்டிருக்கேன். பேசிட்டு அவ போக்குல.
அது மீன் மாட்டுவா எப்படி?
மீனும் மாட்ட மாட்டுக்கு மானும் மாட்ட மாட்டுக்கு. பொடி பொடி குஞ்சாட்டு ஒரு அஞ்செண்ணம் கிடச்சி வாச்சி.
சவன் நல்ல ஆத்து மீனா கிடச்சுனா குழம்பு வச்சிடலான்னு பார்த்தா மீனும் மாட்ட மாட்டுக்கு, ஒரு இதுவும் மாட்ட மாட்டுக்கு. ஏன் வள்ளி, தண்ணியில நல்லா போடு, தூண்டில போட்டு நல்லா கிறுக்கு கிறுக்குன்னு பிடிச்சி இழுட்டி.
இருந்த கடைசி புழுவையும் தூக்கி கொக்கில மாட்டி உள்ள போட்டாச்சு. இதுலயும் வரலன்னு வைங்க, அவ்வளவுதான். எவ்வளோ நேரம் இங்கே இருக்கேன் தெரியுமா ஆச்சி? ஒரு மீனாவது பெருசா மாட்டுவா பாரு.
ஆத்தோரம் காத்தாட கன்னி மாமயில்கள் கூத்தாட.
யாச்சி, ஏற்கனவே மீன் ஒண்ணு மாட்ட மாட்டுக்குன்னு கடுப்புல இருக்கேன். கொஞ்சம் உங்க கூத்தாட்டத்துல நிப்பாட்டுங்க, தயவு செஞ்சு பாடாதியோ.
ஏடி ஜவத்து மூஞ்சி, பாட்டு பாடுட்டி, அப்ப மட்டும் மீனெல்லாம் கலைஞ்சு மேல வரும். சும்மாவா பாடினாரு செம்பகாமே செம்பாகாமேன்னு? ஏடி, பாட பாடதான் அதுக்கு சுறுசுறுப்பு வரும்.
எனக்கு சுறுசுறுப்பெல்லாம் வேண்டாம். எனக்கு ஒரு நாலஞ்சு மீன் மாட்டுனா போதும். வித்தா அது ஒரு 20-30 ரூபா கிடைக்கும்.
ஏன் பாலா பண்ணவள, மீன் விற்கிறத காட்டி பிடிக்க. ஏடி, ஆச்சு ரெண்டு மீன் வாங்கலாம், நாங்க இவ்வளவு நேரம் காவல் காத்துட்டு இருக்கேன்.
ஓடிருங்க. நான் மீன் வித்து ஒரு 100-200 ரூபா கையில பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் தர மாட்டேன்.
ஏன் பேகில போவாள மனுஷியாட்டி நீ? உனக்கு மீன் மோர மாட்டவே மாட்டாது. ஆச்சி சாவ உடைய போத்தல.
என்ன இந்த ஆச்சி இப்படி சொல்லுத? சும்மா இருங்க ஆச்சி. ஐயோ, மீன் மாட்டலைன்னா இவ்வளவு நேரம் இருந்து எல்லாம் மண்ணா போயிரும். பாட்டு பாடினா மீனெல்லாம் களையுமா? ஒரு பாட்டை பாடிட்டு ஒரே இழுப்பு, வேற புழுவும் இல்லை தூண்டில்ல போடுறதுக்கு. கடவுளே, கடைசி மீன் எப்படியோ எனக்கு ஒரு பெரிய மீனா, முரட்டு மீனா தந்துரு. அத்தோரம் காத்தாட, மலவாசல் பூத்தாட, கன்னி மயில் பூத்தாட.
ஏடி, ஏன் பாட்டை இழுத்துக்கிட்டு பாடுத? மோரில விட்டு எடுத்துருவேன்.
சும்மா இருங்க ஆச்சி. ஆத்தோரம் காத்தாட, கன்னி மயில் பூத்தாட, மீன் எல்லாம் மாட்டிட ஆச்சி.
ஆச்சி போன தூக்கட்டி சீக்கிரம்.
அப்படி படியாச்சு. மீன் மீன் பெரிய மீன்.
ஐயோ, நம்ம வாய் வச்ச நேரம் இவளுக்கு பெரிய மீனா மாட்டிட்டா. பேதி எடுப்பா, ஒரு மாதிரி மினுக்கலா செய்வா. அது வல்லு எல்லாம் ஆச்சி வாய் வச்ச நேரம் தான்.
நீங்க மீன் மாட்டாதுன்னு சொன்னீங்க, இப்ப என்ன பிளேட்டை மாத்துதியா?
எது ஆச்சி சொன்னா எப்பவுமே எதிர்மறையா மட்டும் நடக்கும். அதுக்கு தான் சொன்னேன். சரி சவத்தை உனக்கு 100 ரூபா கிடைச்சா எங்களுக்கும் நல்லது தானேன்னு சொன்னேன். போப்பா.
எவ்வளவு பெரிய மீன்! கொடுவா மீச அருவா பல்லு ஆறுமுகம் தான். கையா வச்சா தூள் தூள் தூள்.
எங்க போனா இந்த பையன்? எவ்வளவு நேரம் ஆக்குதான்?
എടാ, இன்னிலிருந்து 21 ദിവസം விரதம் இருந்தா மதியானுமான நல்லதொரு தீர்க்காயுசு கிட்டும் ஈய கோயிலுண்டு. என்ன சாமி, இன்னையிலிருந்து 21 நாள் விரதம் இருந்தா நல்லதா இருக்குமா? ஓ மோன, அதானே ஈ சேஸ்திரம், அதென்ன விசேஷம். ஓ சரிங்க ஐயா, சரி சரி. இந்த கோயில் விசேஷம்னா அப்ப அது நல்லதுதான். நான் என் ஃப்ரெண்டை கூப்பிடுதே. அவனும் வீட்டுல ஒரே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னே இருக்கா, வேலையும் சீரில்ல. அவனையும் கூப்பிட்டு விரதம் இருக்க சொல்லுதே. ஓ அதென்ன மோனு, எல்லாம் நல்லதே கிட்டும். சகோதரி, ஏ தங்கச்சி, குஞ்சு வந்தோம்.
இல்ல சாமி, கொஞ்சம் இருங்கள, இப்ப வந்துருவான்.
ஓ ஓ, ஓ, சீக்கிரம் சீக்கிரம்.
என்னத்தை தான் பண்ணிட்டு கிடக்கானோ? எம்மா, எம்மா!
ஹலோ ராசமலை, லே.
எவ்வளவு நேரம்? வாழ.
கேக்குதால ராசமலை? இங்க இரு, இங்க கோயிலுக்கு வந்து முத்துக்கோ, முக்குமலையில இருக்க அம்மன் கோயிலுக்கு.
எதுக்குமா இவ்வளவு அவசரமா இருக்குன்னு? நான் வேற வேலையில இருந்தேன். எதுக்கு? வாழ, சாமியார் கிட்ட உட்காரு. எதுக்குமா?
கொஞ்சம் அடா கொஞ்சம் இவிட வரும் கொஞ்சம்.
எதுக்கு? போல, போய் உட்காருல. எதுக்கு?
ஒன்னும் இல்லடா, அமைதி, சரிய பரிகாரம் மட்டும்.
என்ன பரிகாரம்? சாமி, நல்ல சாமிய கும்பிட்டுட்டு செய்யுங்க.
இந்த கோயில்ல 21 நாள் விரதம் இருந்தா எல்லாமே நடக்குமா? எப்படியாவது இருந்துட வேண்டியதான்.
சும்மா இரு மகேஷ். லேய், ஏ சாமி பூசாரி, இவனை கொஞ்சம் புடிச்சுக்கோங்களேன், இந்த இப்ப வந்துருது. எம்மா, எம்மா, என்ன ஊட்டுமா? இதுக்காக என்ன கூப்பிட்டு, என்ன ஊட்டுமா? ஊட்டுமா? இருக்கு உன்னோட ஊட்டுமா? எல்லாரும் என்னை என்ன சொல்லுவா? எம்மா, விட்டுருமா. என்ன? என்ன?
என்னம்மா?
என்ன, கொஞ்சம் அந்த கோயில் வாசல்ல கிட்ட வர வாங்கல. என் மவனை புடிக்கணும், புடிக்க நிக்க மாட்டேக்கா. வாங்கண்ணே.
எதுக்குமா? நான் நீ போமா, நான் இப்ப வந்துருதே. நான் ஃப்ரெண்டு வர சொன்ன பத்துக்கோ ராசமலையா. நான் வந்தோடனே இப்ப வந்துருதே, நீ கொஞ்சம் புடி இப்ப வாரேன்.
எம்மா, எம்மா, நீங்க வாங்க. எம்மா, உடைக்கணுமா? பூசாரி மாமா, விட்டுமா. என்னே, சீக்கிரம் வாங்கண்ணே, நிக்க மாட்டேக்கண்ணே.
அண்ணாமலை, லே.
லே ராசமலை, இங்க வாழ.
என்னல, வேலையை பார்த்துட்டு இருந்த எனக்கு பிளம்பிங்ல பைப்பை திருக்கிட்டு கிடந்தேன். எதுக்கு கூப்பிட்ட?
லே, உன்கிட்ட ஒண்ணு சொல்லதான் கூப்பிட்டேன். லேய், உனக்கு பொண்டாட்டிக்கு உனக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கா?
ஆமா, இப்ப என்ன? அது எப்பவும் தான் நடக்குமில்ல. தெரியாதனமா கல்யாணம் கட்டினது இல்லாம ரெண்டு பிள்ளைகளையும் பெத்து வளர்த்து ஆளாக்கி கொண்டு வந்தாச்சு. இனி அதை நினைச்சு நான் என்ன செய்யறதுக்கு? என்னதுக்கு இப்ப என்ன பிரச்சனையில தான் ஓடுது?
வேலை பிரச்சனை இருக்குமா?
ஏ பேதி எடுப்பானா? ஆமால, உனக்கு தெரியாதது உண்டுமா? கூட எதனா சுத்துக. எதுக்குல?
இல்லல, இந்த கோயில்ல 21 நாள் விரதம் இருந்தோம்னு வச்சுக்கியா, எல்லா பிரச்சனையும் தீந்துரும்னு பூசாரி சொன்னாரு. அதான் எனக்கும் பிரச்சனை உனக்கும் பிரச்சனை, உன்னையும் வர சொன்னேன். ரெண்டு பேரும் கண்ணை மூடி 21 நாள் மீன் முட்டை மீன் சிக்கன் கிக்கன் ஒண்ணு எடுக்காம இருப்போமா?
என்னத்த போட்டு இருந்துகிட்டு போலாங்க. எந்த கோயில்ல கும்பிட்டாலும் நம்ம பொண்டாட்டி மாரோல அடக்க முடியாது. கோயில் கோயிலா உருண்டு கொடுத்தாலும் இவ்வளவு அடக்க முடியாது. தேவையில்லாம பண்ணிட்டு கிடக்காத.
லே பூசாரி அடிச்சு சொல்லுதார்ல, இருப்போமா எப்படி?
தள்ளு, அங்க என்ன நடக்குது?
லே எல்லாமே கோயில் நேச்சதான். சொன்னா கேள, நம்மள நம்ம வாழ்க்கை நம்ம பொண்டாட்டி மார்களால தலைகீழ சீரழிஞ்சு போயிட்டு அவளோட நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கு இந்த கோயில்ல 21 நாள் விரதம் இருக்கணும். அங்க பாரு, நேச்சைக்கு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னு செய்யாவ. 21 நாள் தரல கண்ணை மூடி இருப்போம்.
அப்படியே சொல்லுத. சரி, இப்ப என்ன செய்யணும்?
வா வா, கோயிலுக்கு வந்து சபதம் கொடுத்துட்டு போ, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் செய்யண்டா. 21 நாள் விரதம், அதுக்கப்புறம் பொண்டாட்டி நம்ம கையில.
போ போ, என்னவோ எல்லாம் நல்லதா நடந்தா சரிதான்.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சில, சும்மா இரு. பூசாரி மாமா, நீங்க வாங்க, உங்களுக்கு ஒரு நாள் வச்சுக்கிடுவேன்.
ஏக்கா, உனக்கு வேணுமா வேண்டாமா? குட்டி குட்டி குஞ்சு மீனெல்லாம் அஞ்சனம் இருக்குது. அஞ்சனம் 200 ரூபா. ஒரு பெரிய மீன் இருக்கு, ஒரு பெரிய மீன் 250 ரூபா. வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டான்னு சொல்லு.
ஏடி, 250 ரூபாய் இல்லாட்டி 350 ரூபா. அங்க காவல் காத்து நின்னு வாங்கியிருக்கா. 350 ரூபா கேளு. ஏடி, 350 ரூபா பெரிய மீன். மீதி எல்லாம் 200 ரூபா கொடுத்து வாங்க, வாங்கலைன்னா உள்ள போ.
இந்த ஆச்சி ஏன் வியாபாரத்தை கெடுக்காவ? சும்மாவும் இருக்க மாட்டேக்காவ. ஏக்கா, உனக்கு வேணுமா வேண்டாமா?
நீ என்ன வள்ளி, கடல் மீனுக்கு அளவுக்கு விலைய சொல்லுத? ஆத்து மீன் தானே, உட்கார்ந்தா தூண்டில் போட்டு எடுக்க போற. இதுக்கு இவ்வளவு விலையா? குறைச்சி போடு. 250 ரூபாய்ல என்ன விலை? ஏடி, 350 ரூபா. 250 ரூபா, 250 ரூபான்னு 350 ரூபான்னு நான் சொல்லுவேன். 350 ரூபா வாங்க, வாங்கலைன்னா உள்ள போ. 350 ரூபாய்க்கு நீங்களே தின்னுங்க, எனக்கு வேண்டாம். அப்ப போட்டுட்டு போ. ஏடி வள்ளி, வா, வேற எவள்ட்டையும் கொடுப்போம்.
ஏச்சி, நீங்க எதுக்கு இப்ப குட்டையா குழப்பிட்டு இருக்கீங்க? 250 ரூபா போதும் எனக்கு.
ஏட்டி இருந்து காவல் கத்துக்கிட்டு 250 ரூபா, நீ வாட்டி அவ கிடக்கா.
ஏக்கா, மீன் வேணுமாக்கா? ஆத்து மீனுக்கா, நல்ல மீனா புடிச்சிட்டு வந்திருக்கேன். ஏக்கா, பெரிய சைஸ் மீன் 250 ரூபா ஏக்கா.
பேய் எடுப்பா, சொன்னா கேட்க மாட்டேன், மீனை வித்துருவாளோ? ஏட்டி வாலி, அந்த குஞ்சு மீன் நாலு அடைச்ச தாட்டி, பெரிய மீன் வேணா வித்துக்கிட்டு.
யாச்சி, சும்மா இருங்க, எசிலிட்டே இருக்காது. என் மீன் வியாபாரமே ஆமாட்டுக்கு. நான் காலையில இருந்து உட்கார்ந்து இருந்து பிடிச்சிருக்கேன். பத்திராளி கடை கொண்டு கொடுக்க போறேன். நீங்க சும்மா இருங்க, நீங்க போங்காச்சி.
பேய் எடுப்பா, ஆத்துல எவனும் உன்னை தூக்கிட்டு போக கூடாதுன்னு உனக்கு காவல் கட்டி நின்னமில்ல, நீ ஒரு துண்டு மீன் கூட தர மாட்டேங்க எனக்கு. போப்பா, 10 நாளைக்கு தான் விற்க போற, அவ எனக்கு தருவா, ஒப்பச்சுக்கிட்டு போ.
ஏக்கா, மீன் மீன் மீனுக்கா, நல்லா ஆத்து மீன்.
ஆத்து மீன் மோர மீன் குடுத்து திண்டால பாரு, சூனியம் முடிச்சவா, சூனியம் முடிச்ச சுள்ளி வள்ளி மோர மூஞ்சா பாரு. பச்சை கேட்டு எப்படியாவது ஒரு துண்டு மீனை வாங்கி நக்கிற வேண்டியதான். எளவுல என்னது மானம் கட்டிட்டு மீன் திங்கணும்னு ஆசை முச்சிக்கிட்டே போவு.
இதுக்குதான் இருந்தா அழுதுட்டு இருந்தான் அவன். நீ என்ன வளர்ந்த பயலுக்கு மொட்டைய போட்டுட்டு இருக்க, என்ன மக்கா? அது ஒண்ணுமில்ல, ഈ കോയിലിന്റെ മുട്ടയിട്ടാ പിള്ളേരുടെ ஞாபக சக்தி அதிகரிக்குമാണ്. நீங்க வாங்கோ.
ஆமாண்ணே, நல்ல அறிவு வளருன்னவ. அதான் மயிறு போச்சு, என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு மொட்டைய போட்டு இன்ன புடின்னு வளர்ந்துருமுனே.
അമ്മ കുട്ടീന്റെ കൈകളിൽ നാല് വീടിന്റെ പണം വാങ്ങി അമ്പലത്തിൽ വെക്കാം.
என்னது, நாலு வீட்ல பைசா வாங்கி கோயில்ல போடணுமாண்ணே? சரி அண்ணே, போட்டுறது. எப்ப மகேஷ், வா.
இந்த வண்டியை வச்சுட்டு நான் எங்கம்மா வரேன்? நான் வர மாட்டேன்னு விட்டுமா.
சொன்னா கேளுல. படிப்பறிவு கிழிஞ்சிட்டு போகுது. நாலு வீட்ல பைசா வாங்கி கோயில்ல போடுவோம், நல்லதே நடக்கும். பின்னாடியே வா.
எம்மா, எம்மா, எனக்கு கேவலமா இருக்குமா எம்மா.
சாமி, ஏதோ 21 நாள் விரதம்னா வந்தேன்.
வாழ.
சாமி, நானும் இவனும் 21 நாள் கோயிலுக்கு விரதம் இருந்து வரலான்னு இருக்கோம். எங்க வீட்டுல ஒரே பிரச்சனை சாமி, ஒரு தொழில் வளம் கிடையாது சாமி. அம்மா அருள்ல எல்லாம் நல்லபடியா நடந்துடணும். சுகம் சுகம் சுகம். ராசமலை, சாமி விஷயம், விரதம் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு கண்டதையும் திங்க கூடாது, சரியா? வீட்லயும் சுத்தபத்தமா இருக்கணும். முன்னாடியே சொல்லியிருந்த வாய்க்கு ருசியா நேத்தைக்கு என்னத்தையா தின்னுருப்போம்ல. மோரக்கட்ட, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற. என்னத்துல திங் சரி வேண்டாம், எதுக்கு தெய்வ குத்தமாயிரும். வா வா, எல்லாம் நல்லபடியா நடந்தா போதும். விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டோம்ல, 21 நாள் இருந்துருவேன், வா.
250 ரூபா தாங்கக்கா. காலையில இருந்து தூண்டி போட்டு தூண்டி போட்டு புடிச்சிருக்கேன்.
ஏட்டி, 250 ரூபாவா? எட்டு 100 ரூபா குடுட்டி. பெரிய தூண்டி போட்டு பிடிச்சா. ஆத்துல தானே பிடிச்சா, எட்டு 100 ரூபாட்டி.
யாச்சி, மத்த எல்லாவள்கிட்ட 250 ரூபா மீனை 350 350ன்னு சொன்னியோ?
அது மற்றவளுவா, இது நம்ம பத்திராளிலா. ஏ வள்ளி வச்சு பத்திராளி, வள்ளிக்கு 100 ரூபா கொடுத்துட்டு மீன் எடுத்து குழம்பு போய் ஆச்சி திங்க நாக்கு நம்ம நம்ம வருவு.
வரும் எக்கா, 200 ரூபா தாக்கா.
ஏடா, 200 ரூபா நான் கூட பத்துக்கோ. ரொம்ப சொல்லுங்க பாருங்க ஆச்சி. பின்ன அவர் இது கொஞ்சம் ரசிச்சு திம்பாருங்க. ஆத்து மீன் கடல் மீனை விட ஆத்து மீன் கொஞ்சம் விருப்பப்பட்டு திம்பாரு. அவருக்கு முன்னாடி இருந்த காலத்துல எவன் கடல் மீன் கொண்டு கொடுத்தான்? இப்படி ஆத்துல புடிச்சு புடிச்சு நாக்க வளர்த்து வச்சிருக்காரு. 200 ரூபானா கூட குறைச்சு போடு. வேற என்ன செய்யுதுக்கு? இன்னைக்கு கொஞ்சம் குழம்பு வச்சேன்னு ஐயா, குழம்பு வைக்கிறது ஏதாவது மசாலா போட்டு வரட்டி வச்சேன்னு ஐயா, அடுத்த நாள் திங்கக்கு அருமையா இருக்கும். அந்த காரணத்துக்காண்டி நின்னு பேசிட்டு நிக்க, இல்லைன்னா நான் வேண்டாம்னு சொல்லி விட்டுருப்பேன்.
என்ன இப்படி சொல்லுதாவ? அப்ப இந்த அக்காக்கு இந்த மீன் நல்லா பிடிக்கும். விலையை குறைக்காம இதே சொல்லுவோம். எவ்வளவு நேரம் ஆத்துலேயே நின்றுருக்கோம்.
என்ன வள்ளி யோசிச்சுட்டு இருக்க? மீன் இப்ப வேணும், வாங்கவா எப்படி? 100 ரூபா தான், 100 ரூபா. குட்டி குஞ்சியெல்லாம் நீயே வச்சுக்கோ, அந்த பெரிய மீன் மட்டும் 100 ரூபாய்க்கு தான்.
ஆ, 100 ரூபா, 100 ரூபாய்க்கு போட்டி, அவ தருவா, நீ போ.
ஏக்கா, 100 ரூபா நான் கொள்ளையாட்டு இது பண்ணுது ஏக்கா. வேண்டாம்க்கா, நீங்க 250 ரூபா தந்துட்டு எல்லா மீனையும் வச்சுக்கோங்க.
இவ எங்க உள்ளவளா இருப்பா? 100 ரூபா அவ்வளவுதான். நம்ம கிட்டயே பேரம் பேசிட்டு இருக்கா அடுத்தவ போல.
என்னக்கா நீங்க? சரி, வந்த வரைக்கும் வருமானம். ஏக்கா, எப்ப தருவிய?
2 வாரம் கழிச்சு தருவா. ஏட்டி பத்திராளி.
வள்ளி, சாயங்காலம் போல, சரியா?
ஏக்கா, பொடி குஞ்சு மீனெல்லாம் இருக்குக்கா. ஆத்து மீன், ஆத்து மீன் நல்ல மரச்சினி கிழங்குக்கு நல்லா இருக்கும்.
தந்துட்டு போறாளா பாரு. கிடக்குது நாலு மீன், அதையும் தரதுக்கு மனசு வர மாட்டேக்க பேய் எடுப்பாளுக்கு.
ஆத்து குஞ்சு மீன், ஆத்து குஞ்சு மீனுக்கா, யாருக்கு வேணும்?
வாங்குவாளுவா, கொண்டுகிட்டு போ. ஆத்து குஞ்சு மீன், குளத்து குஞ்சு மீன். குறைச்சு போட்டா தரமாட்டுக்கா பத்தியாட்டி. அந்த கிறுக்கிட்ட ஒரு பொடி மீன் தாட்டி கொஞ்சம் குழம்பு வைக்கிறதுக்குங்க நான் கஷ்டப்பட்டு இருந்து பிடிச்ச வாச்சின்னு என்று சொல்லுதா.
<laughs> அவ கிடக்கா. ஏச்சி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நல்ல மீன் எடுத்து வரட்டி போட்டு அழகாட்டு உங்களுக்கு வச்சு தரேன். நல்ல டேஸ்டா இருக்கும்.
அது குழம்பு வச்சு தாட்டி, எட்டு ஆத்து மீன் குழம்பு கூட கிழங்கு வச்சு தின்னா நல்லா இருக்கும் முட்டி.
ஏச்சி, அவர் குழம்பு திங்க மாட்டாராச்சி. நல்ல கெட்டியா வறுத்து வச்சுன்னு வைங்க, அழகு போல திம்பாரு. பாவம் லாச்சி, நாக்கு செத்து கிடப்பாரு. ஆத்து மீன்னா உயிரே விட்டுருவாரு.
சவத்த சரி, என்னத்தையும் வச்சுட்டா.
இருங்க இருங்க, பிரிச்சு வச்சுட்டு வரேன். சொன்னால்தான் சொன்னால்தான் காதலா, சொல்லேண்டி சொல்லேண்டி நிர்மலா.
சவன் கேக்காளா பாரு. ஒரு துண்டு குழம்பு போட்ட மீனு திங்கிக்கு ஆசைப்பட்ட வச்சு தர மாட்டேக்காள. எளவுல சரி, என்னத்தையும் தின்னுக்கிட்டு போவோம். எட்டு சீக்கிரம் வச்சுட்டு வாட்டி, கொஞ்சம் உட்காந்து பாடு பேசுவோம். அப்பா.
தாத்தா, ஆச்சி இருக்காவளா?
இல்லம்மா, என்னத்துக்கு?
இல்ல தாத்தா, இந்த கோயில்ல காணிக்கை பிரிக்க ஏதாவது சில்லறை இருந்தா தாங்களா?
நானே 10 பைசா கையில இல்லாம கடைக்கு போகாம இருக்கேன். உன்கிட்ட ஏதாவது இருந்தா தந்துட்டு போ.
என்ன தாத்தா நீங்க, ஆச்சி எங்க?
அவ எங்க போயிருப்பா? பத்திராளி வீட்லயோ வள்ளி வீட்லயோ இருப்பா. எங்கன்னு யாருக்கு தெரியும்? உள்ளி குடையிலையாவது பைசா போட்டிருப்பாளன்னு பார்த்தேன், 5 பைசா இல்லை. ஏதாவது பிரிஞ்ச காணிக்கையில இருந்தா தந்துட்டு போயா.
எம்மா, எனக்கு அசிங்கமா இருக்கு, வீட்டுக்கு போவோமா? எவ்வளவு நேரம் இப்படி நிப்பாட்டி விடுவ? போங்க தாத்தா. வாழ மகேஷ், பத்திராளி அக்கா வீட்டுக்கு போவோம். எம்மா, என்னைய வச்சு நாடகமா நடத்திட்டு இருக்க. எனக்கு கேவலமா இருக்கு, நீ என்னைய கூட்டு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்க. லா, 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 லா. இது மகேஷா? ஏலே, மகேஷ், உன் மண்டை எங்க? உன் முடி எங்க? இது ஏம்ல மொட்டை அடிச்சிட்டு இருக்கு? ஏடி, கோயில்ல மொட்டைடி, அப்படி சொல்லாத. கோயிலுக்கா? சரி, சரி, சரி. வித்தியாசமா இருக்கல மகேஷ், நீ சிவாஜி மாதிரி இருக்க. சும்மா இருட்டி ஊதா, நானே இங்க கோவத்துல இருக்கேன். சுருதிய வேற நாளைக்கு பார்க்க போகணும், ஞாயிற்றுக்கிழமை. மொட்டை அடிச்சு என்ன அசிங்கப்படுத்தி விட்டுருவே. போட்டி ஊதா. சரி, சரி, சரி. இப்ப எங்க போற மகேஷ்? ஏடி, சிரிக்காதடி, என் மோவனை பார்த்து. பைத்தியக்காரி. போட்டி. மகேஷ், வாழ பத்திராளி அக்கா வீட்டுக்கு போய் காணிக்கை பிரிப்போம். போம்மா பேசாம. மகேஷ், மொட்டை பாப்பாத்தி, ரொட்டிக்கு செவிட்ட பத்துருவே, மரியாதைக்கு பேரு. சொல்லுறது கேளுல. காசு இல்லையா? கடைக்கு போனாலா? கடைக்காரனை பார்த்து கண்ணடிச்சாலாம். வரட்டுமா? கிறுக்கி, நீ வாப்பா தங்க புள்ள. தங்க புள்ள, மோர புள்ள, நீ போமாதவி. ஐயோ, பாவம், இந்த பையன் தட்டை இப்படி அசிங்கப்படுத்தி விட்டுருக்காவே.
அம்மங்கோயில் வாசலு அழகு பெருகுதா பத்ராளி.
ஏங்க நீர் வந்துட்டேல, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
யாமட்டி?
ஏங்க அப்படியே நில்லு, இப்ப வந்துருவேன்.
எங்கட்டி போற? உன்ட்ட ஒண்ணு சொல் பத்ராளி. ஒரு பைத்தியாரியா இருப்ப போல. சீக்கிரம் வா, உன்ட்ட ஒண்ணு சொல்லணும். அழகு பெற காரணம் ஆடி வெள்ளியா.
வேற என்ன ஒரே சாமி கூத்தா இருக்கு. அம்மன் கோயில் வாசல்ல அழகு பெருகு பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கும்ல.
அது அப்படிதான். என்னது டீ, என்னத்துக்கு இப்படி ஓடிக்கிட்டு சாடிட்டு கிடக்க வீட்டுக்குள்ள?
ஏங்க உங்கள்ட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்னது என்னது? சீக்கிரம் சொல்லு, நானும் உன்ட்ட ஒண்ணு சொல்லணும்.
நீருமா?
ஆமா டீ, என்னன்னு சொல்லு.
வேலை சீக்கிரம் சொல்லி தொலைங்கல, மாத்தி மாத்தி சவத்தை கடந்து ஆடிக்கிட்டு கிடக்குவா. ஒழுங்கா ஆளுக்கு மாத்தி சொல்லுங்க.
நம்ம அவருக்கு சப்ளைஸ் ஆட்டு மீன் வாங்கி வச்ச மாதிரி அவரு நமக்கு சப்ளைஸ் ஏதோ வாங்கி வச்சிருக்காரு போல. கை ரெண்டையும் வெளியில தான் வச்சிருக்காரு, ஒண்ணு இல்ல. ஒருவேளை பாக்கெட்டுக்குள்ள தங்க மோதிரம் வச்சிருப்பாரோ, இல்லைன்னா வைர மோதிரம். ஒருவேளை வைர கொலுசு வச்சிரு. இல்ல இல்ல, ரொம்ப நாளா தங்க கொலுசு கேட்டுட்டு இருந்தேன், அதுவாதான் இருக்கும்னு நினைக்க. ஏங்க நீர் சொல்லுங்க.
ஏட்டி நீ முத சொல்லிட்டு சீக்கிரம்.
வேற யாராவது ஒரு 10 நாள் சொல்லுட்டி.
ஏங்க நீர் சொல்லுங்க. அப்ப நீர் எனக்கு தங்க கொலுசு தானே வாங்கியிருக்காரு?
மூவாயிரம் கொலுசு வாங்கியிருக்கு. ஏட்டி அது இல்லட்டி.
வேற என்ன வேற என்னது?
இல்ல, நான் வந்து அம்மன் கோயிலுக்கு 21 நாள் விரதம் இருக்கேன். 21 நாள் விரதம் இருந்தேன்னு வச்சுக்கியா, நம்ம நினைச்ச காரியெல்லாம் நடக்கும்னு சொன்ன அண்ணாமலை அவனும் நானும் சேர்ந்து இருக்க மாட்டி.
என்னங்க சொல்லுதேரு? இருக்க ஆரம்பிச்சுட்டாரு நாளையில இருந்தா.
நீ ஏன் மட்டும் இப்படி முழிக்க? இன்னையில இருந்து இருந்தாச்சு, கோயிலுக்கு போயிட்டு தான் வரேன்.
என்னங்க சொல்லுதேரு? பைசா இல்லாத நேரத்துல.
உனக்கு என்னத்துக்கு பைசா வேணும்? நான் தானே விரதம் இருக்கேன்.
ரொம்ப நல்லது. ஏன்னா உன் பொண்டாட்டி சர்ப்ரைஸ் என்னன்னு கேளு. எட்டு உன் சர்ப்ரைஸை காட்டு, அப்பதான் உனக்கு தெரியும்.
என்ன இட்டி?
உமக்கு பிடிக்கும்னு ஆத்து மீன் வாங்கி வச்சிருந்தேன். நீர் இப்படி சொல்ல, நீர் நாளையில இருந்து வரத இரு, இன்னைக்கு மீனை சாப்பிடும். பைசா இல்லாம வாங்கினேனா?
நாளையில இருந்து இருக்கணுமா? கோயில போய் சத்தியம் பண்ணிட்டு வந்தாச்சு. இல்ல இல்ல, விரதம் இருக்கணும். மீனை இதையாச்சு அந்த மீனை வாங்கிட்டு போங்க.
வேலை எனக்கால 10 நாள் ஆச்சுக்கு தாத்திக்கு ராஜமலை சொல்லுவாம்ல.
என்னங்க இப்படி சொல்லுதேரு? அப்ப நீர் போவும், நானும் ஆச்சி திங்க.
சும்மா இரு. ஒரு வீட்டுல எல்லாரும் இருக்கணுமா, சுத்தபத்தமா இருக்கணும்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. அப்பதான் நினைச்சது நடக்குமா. ஏச்சும் இந்த மீனை நீங்க வாங்கிட்டு போங்க.
மனுஷனா இவரு?
சாமி விவகாரம் தப்பு பண்ணிடாத, கண்ணை குத்தும். ஆச்சிட்டு மீனை கொடுத்து விடு.
ரவி, அந்த மீன் மேல எனக்கு முதல்ல கண்ணு இருந்தவட்டி.
அது உங்களுக்கு எழுதி வச்சிருக்கு, புடிங்க.
இந்த மாயத்துக்கு தான் வள்ளிட்ட முதல்ல சொன்ன அந்த மீனை தாட்டி ஆச்சி திங்க திங்கன்னு கேட்டாளா பார்த்து வச்சு. அப்ப நீ அவர்கிட்ட 100 ரூபா கொடுத்துட்டு ஆச்சி குழம்பு வச்சு திங்க. அங்க உனக்கு நீ தான் திங்க மாட்டேல்ல, சவத்தை போட்டு பாவம்ல. சரி, நீ வேற இடத்துல முடி குளத்து ஆத்துல போய் மீனை பிடிச்சிட்டு போனாட்டி.
வெப்ராளத்தை கிளப்பாதியோ, கொண்டுட்டு போங்க ஆச்சி.
சரி, அது வேற.
இவர் எப்படி என்கிட்ட சொல்லாம கோயிலுக்கு விரதம் இருக்கலாம்? ஒரு வார்த்தை சொன்னாரா? இருக்கு இவருக்கு இன்னைக்கு. ஏவோய் ராசமலை, உன்னோட வாரம் ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னீரா? இந்த வீட்டுல தானே நான் இருக்கேன். இப்ப நீர் மட்டும் இருக்க வேண்டியதானே? சாமி கண்ணை குத்துமா சபதம் பண்ணிட்டு வந்திருக்காரு. குடும்பமே 21 நாள் விரதம் இருப்பாரு. ராசமலை இருக்கே எப்படி? காது கேட்காது. அவர் மேல தப்பு இருந்தா காது கேட்காது. பைசா இல்லாம 100 ரூபாய்க்கு மீன் வாங்கி வச்சிருந்தேன். ஒழுங்கு மரியாதை அந்த 100 ரூபா கொடுத்துரும்.
ஆ, கொல்லாம உன் ஃப்ரெண்டு கிளவி திங்கிறதுக்கு நான் 100 ரூபா கொடுக்கணுமா? என்கிட்ட இல்ல. நான் மாலை போட்டு போட போறேன். நீ என்னைய போட்டு குழப்பிட்டு இருக்காத. நான் சாமியார் ஆயிட்டேன்.
போவு சாமியாராய் காசி ராமேஸ்வரன்.